வணக்கம். இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பச்சரிசி, நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மூணு டு அஞ்சு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ இது மூ நான் மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு இது மாதிரி ஒரு துணியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இது மாதிரி துணியில் இந்த அரிசி இருந்தால் போதும். இது மாதிரி நம்ம கையில் தொட்டோன்னா அந்த அரிசி வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி இந்த பதம் இருக்கிறப்பவே நம்ம எடுத்து மிக்சியில் ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அரிசி மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து சல்லடையில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவிளக்கு மாவு வந்து. இப்போ அடுத்து நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் இப்போ அதையும் நம்ம சல்லடையில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாவிளக்கு மாவுக்கு எந்தளவுக்கு வெல்லம் வேணும்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வெல்லம் வந்து நம்ம கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம மிக்சி ஜாரில் வெல்லம் வந்து இது மாதிரி மிக்சியில் நல்லா பஸர் பண்ணிங்கன்னா இது மாதிரி நல்லா நைஸாக வெல்லம் வந்துடும். அரிசி எந்த டம்ளரில் அளவு எடுத்தோமோ அதே டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் வேணால் குறைச்சிக்கலாம், இல்லைன்னா அதிகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நான் இதில் காமிச்ச மாதிரியே அளவுகள் எடுத்து இதே மாதிரி செஞ்சிங்கன்னா மாவிளக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி விரிசல் வராமலும் நல்லா வரும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
ஃப்ரெஷ்ஷான காய்ச்சாத பால் இருந்துச்சுன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே அதிகமாக சேர்த்துக்க வேணாம்.
இது மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இது பாருங்கள், கரெக்டான பதம் வந்துருச்சு மாவிளக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்குல்ல. இது விரிசல் வராமலேயும் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அவங்கவுங்க வழக்கப்படி ஒரு விளக்கோ இல்லை ரெண்டு விளக்கோ அது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வெல்லம் வந்து பாகு வைக்காமலே இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் நம்ம செஞ்சுட்டு பாருங்களேன். அதனால் பாகு வெல்லம் பாகு வைக்காமையே இது மாதிரியும் செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள்.
அதாவது பிகினர்ஸ் கூட இது மாதிரி ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ரொம்ப சுலபமாக இது மாதிரி செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதில் பொட்டு வைக்கணும். இதில் அஞ்சு இல்லைன்னா மூணு பொட்டு வைக்கணும். அவங்கவுங்க வழக்கப்படி மூணு இல்லைன்னா அஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம நெய் ஊற்றி தீபத்தை சாமிக்கிட்ட ஏற்றிடலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க பிரசாதம் ரெசிபீஸோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.